ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பொதுத்தமிழ் பாடப்பகுதியிலேருந்து நம்ம பதினாறாவது டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். சேனலில் பதினஞ்சு டெஸ்ட் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த பதினஞ்சு டெஸ்ட்டுமே வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ளேலிஸ்ட்டையும் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் போய் எளிமையாக பார்த்துக்கலாம். இந்த பதினஞ்சு டெஸ்ட்டுமே உங்களுக்கு முழுக்க முழுக்க ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். லாஸ்ட் டெஸ்ட்டில் இந்த கேள்விக்கான விடையை வந்து கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தோம். இப்போ இந்த கேள்விக்கான விடையை பார்க்கலாம். மதுரை காஞ்சி என்ற நூலின் பாட்டுடை தலைவன் யார்? ஆன்சர் பாண்டியன் நெடுஞ்செழியன். மதுரை காஞ்சி என்ற நூலின் பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். இப்போ பதினாறாவது டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு கேள்வி, கையருகே நிலா என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் மயில்சாமி அண்ணாதுரை. கையருகே நிலா என்ற நூலின் ஆசிரியர் யார்னா மயில்சாமி அண்ணாதுரை. இரண்டாவது கேள்வி, தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்? ஆன்சர் செய்தி தொடர். தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்னா செய்தி தொடர். மூன்றாவது கேள்வி, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா கால்டுவெல். நான்காவது கேள்வி, வடமொழியை ஆராய்ந்து மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி என முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? Answer William Jones. வடமொழியை ஆராய்ந்து மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி என முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா வில்லியம் ஜோன்ஸ். ஐந்தாவது கேள்வி, தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என்றவர். ஆன்சர் கால்டுவெல். ஆறாவது கேள்வி, லீலா திலகம் என்ற பழமையான இலக்கிய நூல் டேஸ் மொழியில் இயற்றப்பட்டது. ஆன்சர் மலையாளம். லீலா திலகம் என்ற பழமையான இலக்கிய நூல் வந்து மலையாள மொழியில் இயற்றப்பட்டது. ஏழாவது கேள்வி, வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் என்ற வேறு பெயர்களால் அழைக்கப்படும் சிற்றிலக்கிய வகை எது? ஆன்சர் தூது. அப்போ தூது தான் வாயில் இலக்கியம், சந்து இல சந்து இலக்கியம் என்று வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. எட்டாவது கேள்வி, உலக சுற்றுச்சூழல் நாள் கொண்டாடப்படுவது? ஆன்சர் ஜூன் ஐந்து. உலக சுற்றுச்சூழல் நாள் வந்து ஜூன் ஐந்து. ஒன்பதாவது கேள்வி, கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட் என்று பெயரிட்டவர்? Answer sir Arthur Cotton. கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட் என்று பெயரிட்டவர் யாருன்னா சர் ஆர்தர் காட்டன். பத்தாவது கேள்வி, சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன் ஆகிய சிறுகதை தொகுப்புகள் யாருடையது? ஆன்சர் கந்தர்வன். இப்போ கந்தர்வன் வந்து சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன் ஆகிய சிறுகதை தொகுப்புகளை வெளியிட்டுள்ளார். பதினோராவது கேள்வி, தண்ணீர் தண்ணீர் என்னும் நாடகத்தை இயற்றியவர் யார்? ஆன்சர் கோமல் சுவாமிநாதன். தண்ணீர் தண்ணீர் என்ற நாடகத்தை இயற்றியவர் யாருன்னா கோமல் சுவாமிநாதன். பனிரெண்டாவது கேள்வி, மழைக்காலமும் குயிலோசையும் என்னும் நூலை எழுதியவர்? ஆன்சர் மா கிருஷ்ணன். மழைக்காலமும் குயிலோசையும் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா மா கிருஷ்ணன். பதிமூணாவது கேள்வி, மணிமேகலையில் அமைந்துள்ள காதைகளின் எண்ணிக்கை? ஆன்சர் முப்பது. மணிமேகலையில் அமைந்துள்ள காதைகளின் எண்ணிக்கை முப்பது. பதினான்காவது கேள்வி, இந்தியாவில் கண்டறியப்பட்ட முதல் கல்லாயுதம் டேஸ் என்ற இடத்தில் கண்டறியப்பட்டது? ஆன்சர் பல்லாவரம், சென்னை. அப்போ இந்தியாவில் கண்டறியப்பட்ட முதல் கல்லாயுதம் எங்கே வந்து கண்டறியப்பட்டது அப்படின்னா பல்லாவரம், சென்னை. பதினைந்தாவது கேள்வி, மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைபுறத்து கொடுத்த பட்டி மண்டபம் என்ற வரிகள் இடம்பெறும் நூல்? ஆன்சர் சிலப்பதிகாரம். மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைபுறத்து கொடுத்த பட்டி மண்டபம் என்ற வரிகள் இடம்பெறும் நூல்? ஆன்சர் சிலப்பதிகாரம். பதினாறாவது கேள்வி, திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள்? ஆன்சர் பனை, மூங்கில். திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் என்னென்னா பனை மற்றும் மூங்கில். பதினேழாவது கேள்வி, ஒளிப்படி இயந்திரம் போட்டோ காப்பியர் கருவியை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் செஸ்டர் கார்ல்சன். ஒளிப்படி இயந்திரத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னா செஸ்டர் கார்ல்சன். பதினெட்டாவது கேள்வி, புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவா வான ஊர்தி என்ற பாடல் வரிகள் இடம்பெறுவது? ஆன்சர் புறநானூறு. புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவா வான ஊர்தி என்ற பாடல் வரிகள் இடம்பெறும் நூல் எதுனா புறநானூறு. பத்தொன்பதாவது கேள்வி, இளைய கலாம் என்று அழைக்கப்படுவர் யார்? ஆன்சர் மயில்சாமி அண்ணாதுரை. இளைய கலாம் என்று அழைக்கப்படுவர் யாருன்னா மயில்சாமி அண்ணாதுரை. இருபதாவது கேள்வி, இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்ற பெருமைக்குரிய நூலகம்? ஆன்சர் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். இருபத்தி ஓராவது கேள்வி, இந்தியாவில் சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி யார்? Answer doctor Muthulakshmi. இந்தியாவில் சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி யார் அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி. இருபத்தி இரண்டாவது கேள்வி, பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது. ஆன்சர் பாரதிதாசனார். பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என்றவர் யார் அப்படின்னா பாரதிதாசனார். இருபத்தி மூணாவது கேள்வி, சென்னை மாகாணம் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது யாருடைய ஆட்சி காலத்தில்? ஆன்சர் அண்ணா. சென்னை மாகாணம் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது யாருடைய ஆட்சி காலத்தில் அப்படின்னா அண்ணா. இருபத்தி நான்காவது கேள்வி, சூரியன், பரமாணு புராணம் போன்ற அறிவியல் நூல்களை எழுதியவர்? ஆன்சர் ஈதா ராஜேஸ்வரி அம்மையார். சூரியன், பரமாணு புராணம் போன்ற அறிவியல் நூல்கள் எழுதியவர் யார் அப்படின்னா ஈதா ராஜேஸ்வரி அம்மையார். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, தமிழக அரசு எட்டாம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகையை யாருடைய பெயரில் வழங்கி வருகிறது? ஆன்சர் மூவலூர் ராமாமிர்தம். தமிழக அரசு எட்டாம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகையை யாருடைய பெயரில் வழங்கி வருகிறதுனா மூவலூர் ராமாமிர்தம். இது உங்களுக்கான கேள்வி. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் எந்த கல்விக்குழு முதன் முதலில் பெண் கல்விக்கு பரிந்துரை செய்தது? இந்த கேள்விக்கான விடையை மறக்காமல் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.